ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். மிதுன ராசி வந்து நல்லா இருந்ததுனா தான் வந்து மாமன் உறவுகள் வந்து நல்லாயிருக்கும். நண்பர்கள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. இந்த மிதுன ராசி வந்து நல்லா இருந்தால் தான் முழுமையாக வந்து நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தும். இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் தான் வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். ராசி அதிபதி வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறது அவ்வளோ சாதகம் இல்லை அப்படின்னாலுமே அவருடைய நண்பரான சுக்கிரனுடைய வீட்டில் தான் வந்து இருக்கிறார். பெரிய பாதிப்புகள் வந்து கிடையாது. அவர் இந்த மாதம் வந்து பயிற்சி ஆயிடுவார். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பயிற்சி ஆயிடுவார். அப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரும் வந்து 12ஆம் இடத்துல தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவரும் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 12ஆம் இடத்துல வந்து 4 கிரகங்கள் வந்து இருக்குது. 3 முக்கிய சுப கிரகங்கள் இருக்கிறதுனால ஒரு சில சுப விரய செலவுகள் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த ஜூன் மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏதாவது குழந்தைகளுக்காக ஏதாவது செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தும். குழந்தைகளுக்காக ஏதாவது ஒரு முக்கிய செலவுகள் வந்து செய்கிறது சுப விரய செலவாக வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறார். மிதுன ராசிக்காரங்க வந்து ஏதாவது வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு ஏற்படும். உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜூன் 13ஆம் தேதி வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். யோகாதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மன மகிழ்ச்சி ஏற்படுறது, காதல் விஷயங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான பலனை வந்து ஏற்படுத்தும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால குலதெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. ஆள் மனசு அப்படிங்கிறதும் வந்து ஐந்தாம் அதிபதி தான், அந்த சுக்கிரன் தான். அவர் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி குழந்தை பிறப்பு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது. ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால வந்து ஒரு அந்யோன்யமாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதியே வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு நல்ல யோகம். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதாவது ஜூன் மாதம் ஸ்டார்டிங் வந்து ஒரு 15 நாள் உங்களுக்கு சரியில்லை, அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ராசி அதிபதி வந்து பலம் பெற்றாலே வந்து எந்த ஒரு யோகமாக இருந்தாலுமே வந்து முழுமையாக வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து ஏற்படுத்தும். நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை மாமன் வகை மூலியமாகவோ வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள். ஐந்தாம் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதி இணைகிறதுனால காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த காதல் விஷயம் வந்து பெற்றோருடைய சம்மதத்தோட திருமணம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். படிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு படிப்பில் வந்து நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா புதன் தான் வந்து படிப்பு கிரகம். அவர் வந்து ஆட்சி பலம் பெறதுனால, அவரே நாலாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால, நாலாம் வீட்டை வந்து குருவுடைய பார்வையும் வந்து இந்த நாலாம் வீட்டுக்கு விழுகிறதுனால நல்ல ஒரு கல்வி பலம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். தாயாருடைய ஒரு அந்யோன்யமான அமைப்பு. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இவர் எப்போ ஆகிறார் அப்படின்னா ஜூன் 2ஆம் தேதி வந்து அவர் வந்து மேசத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். லாபஸ்தானாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு வந்து வர்றது வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஒரு முழு திருப்தி, எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து மனசு வந்து திருப்தி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். திருப்தி அப்படிங்கிறது வந்து 11ஆம் இடம்தான். அப்போ அந்த அதிபதி வந்து பலம் பெறும்போது வந்து நல்ல ஒரு எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து திருப்தி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அவங்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது. நீண்ட நாள் ஆசைப்பட்ட விஷயம் வந்து நிறைவேறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் தான் வந்து நடக்கும். 12ஆம் இடத்துல வந்து சுபகிரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பலம் பெறது வந்து ஒரு நல்ல யோகம்தான். ஒரு நிம்மதியான தூக்கம் வந்து கிடைக்கும். 4ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற கேது பகவான் சின்ன சின்ன மைனஸுகளை வந்து ஏற்படுத்தினாலுமே அந்த குருவுடைய பார்வை வந்து 4ஆம் இடத்துல விழுகிறதுனால பெரிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு இருக்காது. வண்டி வாகனங்கள் ஏதாவது தேவையில்லாத ரிப்பேர் செலவுகள் இருந்தாலுமே பெரிய அளவில் வந்து உங்களை பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயம் நடக்காது. மிதுனராசிக்காரங்களுக்கு வந்து எண்ணிய எண்ணங்கள் வந்து ஈடேறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக உண்டுன்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.